கோதை அர்ஜுன் சொல்லி தான் அந்த பொண்ணு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா, நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணுன்றாங்க. தமிழ் கார்த்தி சரஸ்வதி ஒரு பழைய கம்பெனி சிஇஓ பார்த்து ஆர்டர் கேட்குறாங்க. தமிழோட நேர்மையை புரிஞ்சு தமிழுக்கே தொடர்ந்து ஆர்டர் கொடுக்கறதா சொல்றாங்க. இதை வீட்டில் வந்து கோதை கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ராகினி வீட்டுக்கு வராங்க. கார்த்தி, நடேசன், வசு எல்லாரும் எங்ககிட்ட இருந்து பிசினஸை வாங்கி மேக்னா அர்ஜுன் கிட்ட கொடுத்துருக்காங்க. நடந்த எல்லா பிரச்சனைக்கும் உங்க ஹஸ்பண்ட் தான் காரணம்ன்றாங்க. ராகினி தமிழ் கிட்ட எல்லாரும் உங்களை தான் குறை சொன்னாங்க, ஆனா நான் அதை நம்பலை, எப்பவும் எந்த பொண்ணுக்கும் நீங்க துரோகம் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்ன்றாங்க. புது யூனிட்ல இருந்து ஒர்க்கர்ஸ்லாம் கோதை வீட்டுக்கு வந்து தமிழ் கம்பெனில இருந்து புது யூனிட்டுக்கு வேலைக்கு சேர்ந்த நூறு பேருக்கும் அர்ஜுன் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு. இப்போ நாங்கள் நூறு பேர் வேலை இல்லாமல் இருக்கோம், இப்போ இருக்கிற யூனிட்ல நாங்கள் வேலைக்கு சேர்ந்துக்கலாமான்னு கேட்குறாங்க. தமிழ் ராகினி கிட்ட நீ தான் அர்ஜுன் கிட்ட சொல்லி அவங்கள வேலைக்கு சேர்த்துக்கணும்னு சொல்றாரு. ராகினி உடனே அர்ஜுனுக்கு கால் பண்ணி அந்த நூறு பேரையும் வேலைக்கு சேர்த்துக்க சொல்ல அர்ஜுன் இதுல நான் ஒன்றும் பண்ண முடியாது, மேக்னா மேடத்துக்கிட்ட நீயே பேசுன்றாரு. மேக்னா தமிழ்கிட்ட உனக்கு விசுவாசமா இருக்கிறவங்க எனக்கு தேவையில்ல, இனிமே தினம் தினம் உனக்கு வலியை கொடுப்பேன்றாங்க. சரஸ்வதி இந்த நூறு பேரையும் வேலைக்கு சேர்த்துட்டு அதை நாலு ஷிஃப்டா மாத்திடலாம், எல்லாருக்கும் கொடுக்குற சேலரியில் கொஞ்சம் குறைச்சிட்டு அதை மற்றவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துடலாம்னு ஐடியா சொல்ல ஒர்க்கர்ஸ் நூறு பேரும் சந்தோஷப்படுறாங்க. அர்ஜுன் மேக்னா கிட்ட தமிழுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, நாம திருப்பி அனுப்பின ஒர்க்கர்ஸ்லாம் வேலைக்கு சேர்த்துட்டு சரஸ்வதி மூணு ஷிஃப்டா இருக்கிறத நாலு ஷிஃப்டா பண்ணி சேலரியை ஷேர் பண்ணிக்கலாம்னு ஐடியா சொல்லியிருக்கான்னு சொல்ல மேக்னா இதை கேட்டு சரஸ்வதி அவ்வளோ புத்திசாலியான்னு கேட்குறாங்க. அதுக்கு அர்ஜுன் அந்த தமிழோட நிறைய விஷயத்துல பொறுமையா யோசிச்சு முடிவெடுக்கிறதே அந்த சரஸ்வதி தான்ன்றாரு. கமலாம்மா மேக்னா கிட்ட சரி விடு பாப்பா, அவங்க எப்படியோ போயிட்டு போறாங்க, அவங்க சவகாசமே வேணாம், நம்ம ஊருக்கு போலாம் பாப்பான்னு சொல்ல மேக்னா என் லைஃப்ல நான் யார்கிட்டையும் ஏமாந்தது கிடையாது, லவ்ங்கிற பேர்ல ஒருத்தன் என்னை ஏமாத்திருக்கான், அவனை அப்படியே விட்டு போக சொல்றீங்களா, அந்த கம்பெனியே இல்லாம பண்ணணும், அந்த சரஸ்வதியையும் நான் அழ வைக்கணும், இது நடக்காம இந்த ஊரை விட்டு நான் வரவே மாட்டேன்றாங்க. அர்ஜுன் மேக்னா கிட்ட தமிழ் கம்பெனியில் வெப்பன்ஸ் வச்சு தமிழ் கம்பெனிக்கு சீல் வச்சு அவனையும் ஜெயிலுக்கு அனுப்பிடலாம், அந்த சரஸ்வதியும் அழ வச்சிடலாம்னு ஐடியா கொடுக்க கமல் அம்மா இதெல்லாம் தப்பா இருக்கு, இவன் பேச்சை கேட்காத பாப்பான்னு சொல்ல மேக்னா எதையும் கேட்காம அர்ஜுன் சொன்ன ஐடியாவுக்கு ஓகே சொல்றாங்க. கமல் அம்மா அவங்க பண்ண பாவத்துக்கு கடவுள் தண்டனை கொடுப்பாரு, இதெல்லாம் வேண்டாம் பாப்பான்றாங்க. ஆனா அகங்காரம் பிடிச்ச மேக்னா என்ன ஏமாத்தணும்னா நான் தான் தண்டிப்பேன், என்னால தான் அவன் வாழ்க்கை அழிஞ்சதுன்னு அவனுக்கு தெரியணும், தினம் தினம் நினைச்சி அவன் ஃபீல் பண்ணணுன்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.